சதா சாக்கடையில கல்லு போட்டா நம்ம மேலதான் தெளிக்கும். சாக்கடை சாக்கடையா ஓடட்டும், நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ பிரச்சனை நமக்கு இருக்கு, அதை பத்தி பேசுவோம். உங்க தொகுதி பிரச்சனை பேசுங்க. காலையில இருந்து நான் இந்த தொகுதியில சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறேன், அதை பத்தி பேசுவோம்.
ஒரு தேர்தலில் சந்திக்கிறதுக்கு வந்தாரு, தமிழ் குமரன் சொல்லி பேரு. ஒரு தேர்தலை சந்திச்சாரு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அவர் பார்த்தேன், ஒரு இடைத்தேர்தலில் சந்திச்சவரு. ஆனா அவருக்கு வந்த உடனே கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க. இதை தட்டி
அது நம்ம கட்சி கிடையாது.
இந்த கட்சியை அழிக்கும் நினைக்க இந்த சேலத்தில் இருக்கின்ற இருவர் இருவருக்கும் நாங்கள் சாவுமணி அடிப்போம் அடிப்போம். இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜி கே மணி மேட்டூரில் நின்றாலும் சரி, பெண்ணாகரத்தில் நின்றாலும் சரி, அந்த ஜி கே மணியை ஓட ஓட ஓட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றோம். லட்சக்கணக்கான இளைஞர்கள் எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள். ஜி கே மணி இருக்கட்டும், தமிழ் குமரனாக இருக்கட்டும், இருபதாயிரம் கோடி பணம் வைத்திருக்கலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் நீ தனியார் பள்ளியின் ஆசிரியர், இன்று எப்படி இருபதாயிரம் கோடி வந்தது என்பதை இந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மேட்டூர் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு என்னுடைய அண்ணன் குடும்பம் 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 என்பதை நீ மனதில் வைத்து எங்கள் அண்ணனை என்றும் நீ கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
இன்னும் நாலு மாசம் பொறுத்துக்குங்க. நாலு மாதத்துக்கு பிறகு நம்ம ஆட்சி நடக்க போகுது தமிழ்நாட்டுல. நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சி உறுதியா நடக்கும். ஏன்னா நான் தமிழ்நாடு முழுவதும் போய் பார்த்தப்போ எங்கேயுமே எந்த ஊர்லயும், நான் கன்னியாகுமரி போயிருக்கிறேன், திருநெல்வேலி போயிருக்கிறேன், மதுரை போயிருக்கிறேன், திண்டுக்கல், இந்த பக்கம் தஞ்சாவூர்ல இருந்து மயிலாடுதுறையில எல்லா பகுதிக்கும் நான் போயிருக்கேன், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பக்கத்துல போயிருக்கிறேன். நான் போற இடத்துல கூட எங்க பார்த்தாலும் ஒரே ஒரு நபர் கூட திமுக மீண்டும் வரணும்னு சொல்லல. ஒரு நபர் கூட சொல்லல. எங்களுக்கு திமுக மீண்டும் வேணும்னு ஒரு நபர் கூட சொல்லல. காரணம், அவ்வளோ கோபத்தோடு இருக்கின்றார்கள், கொதித்து போயிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டுல நடக்குது ஆட்சியா, மானங்கெட்ட ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டு. வெக்க கேடு இதெல்லாம். ஒரு நிர்வாகமே கிடையாது. நிர்வாகமே தமிழ்நாட்டுல நடக்கல. நிர்வாகம்னா என்னன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு தெரியல. சமீபத்துல இந்தியா டுடே பத்திரிகை ஒரு ஆய்வு நடத்தியது. இந்த ஆய்வு கடந்த ஆண்டு நடத்தினாங்க. அதாவது இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் வரிசைப்படுத்தி யார் நம்பர் ஒன், யார் நம்பர் டூ, யார் நம்பர் த்ரீ அப்படின்னு வரிசைப்படுத்தினாங்க. அதுக்கு அளவீடு குறைந்தது ஒரு மாநிலத்தில் பத்து மக்களவை தொகுதிகள் இருக்க வேண்டும். பத்து எம்பி தொகுதி இருக்கிற மாநிலத்தில் அது தேர்வு செய்து கடந்த ஆண்டு அதில் ஸ்டாலின் அவர்கள் எட்டாவது இடத்துல வந்தார். முப்பத்தாறு பெர்சன்ட் அது ஆதரவு. இந்த ஆண்டு அந்த முதல் பத்து பட்டியலில் ஸ்டாலின் பேரு இல்லை.
பத்தாவது இருக்கின்ற நபர் பகவந்த் சிங் மானன் சொல்லிட்டு பஞ்சாப் முதலமைச்சர். அவர் எத்தனை விழுக்காடு ஆதரவுனா இருபத்தி ஒன்பது விழுக்காடு ஆதரவு. அப்போ அவருக்கு குறைவா ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவு இருக்கிறது. அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இருபத்தி எட்டு விழுக்காடு ஆதரவு தான் இருக்கிறதுன்னு அர்த்தம் வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தி இரண்டு விழுக்காடு மக்கள் ஸ்டாலினை எதிர்க்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடாது என்று முடிவு செய்து விட்டார்கள். இது ஒரு ஆய்வு. ஆனா திமுக காரங்க பேசுறானுங்க, மேடையை போட்டு பொய்ய சொல்லி பொய்ய திருப்பி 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 ஒரு பொய்ய சொல்லி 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 கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக பேசுறது, முதலமைச்சர் ஸ்டாலின் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர். முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட போய் கேட்டா தமிழ்நாட்டுல ஊழல் நடக்குதாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல காவிரி ஆத்துல கழிவு நீர் அதிகமா கலக்குறாங்களாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல மணல் கொள்ளை அடிக்கிறாங்களாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல மலைய உடைச்சி கேரளாவுக்கு விற்கிறாங்களாமே அந்த மலைய, அப்படியா? தமிழ்நாட்டுல கிட்னி திருடுறாங்களாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துவோம்னு சொல்லி இன்னைக்கு பத்து நாள் தான் வேலை கிடைக்குதாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் மின் கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொன்னாங்களாமே, இன்னைக்கு எடுக்கலையாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல இட்லி கடை படம் நல்லா ஓடுதாமே, ஆஹா அது சூப்பர்ப்பா, அது சூப்பர். ஏன்னா என் பேரன் எடுத்து, அவர் பேரன் எடுத்தா. இதை மட்டும்தான் தெரியும் ஸ்டாலின் அவர்களுக்கு. வேற என்ன நடக்குது, எப்படி நடக்குது, எங்க சாராயம் விற்கிறாங்க, எங்க கஞ்சா விற்கிறாங்க, எதுவும் தெரியும். இவர்கிட்ட தான் போலீஸ் கிட்ட. இன்னைக்கு காலையில ஒரு அறிக்கை வர்றானுங்க தமிழ்நாட்டார், என்னன்னு, நாங்க இன்னும் தமிழ்நாட்டுல முப்பது மணல் குவாரியை நாங்க திறக்க போறோம். எவ்வளவு கேடுகிட்ட ஆட்சியா இருக்கும் அது. ஆத்துல மணல கொள்ளடிக்கின்ற ஒரு செயல் படுபாவம், அது படுபாவம். நம்முடைய ஆறுகள் நம்முடைய தாய்க்கு நிகரானது. அப்படிப்பட்ட ஆறுகள்ல கொள்ளடிச்சு அதுல பணம் பாக்குறவன் என்ன சொல்லலாம், வாயில வரல பேர். இதற்கு முப்பது குவாரிகளை தொடங்க போறாங்களா? இன்னும் இன்னும் இருக்கிறதே நாலு மாசம் தான். ஏற்கனவே நம்முடைய மலைகளை உடைச்சி, நான் இப்போ சமீபத்துல தென் மாவட்டத்துக்கு நான் போயிட்டு வந்தேன்.
தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகை, நாகர்கோவில், மதுரை பகுதியில், தென்காசி பகுதியில எல்லாம் போயிட்டு வந்தேன். அங்க போனா அங்க இருக்கின்ற மேற்கு தொடர்ச்சி மலையை உடைச்சி நாசப்படுத்தி அங்க இருக்கின்ற மலைகள் எல்லாம், இயற்கை வளங்களை, கனிம வளங்கள் எல்லாம் கேரளாவுக்கு வித்துட்டு இருக்காங்க. கேரளாவுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேரளாக்காரன் புத்திசாலி. எப்படி தெரியுமாமா? கேரளாவுல சட்டம் இருக்கு. என்ன சட்டம் இருக்கு? கேரளாவுல எந்த ஆத்துலயும் மணல் எடுக்க கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கு. கேரளாவுல எந்த மலையும் உடைக்க கூடாது, அங்க கல் எடுக்க கூடாது, அங்க குவாரி அமைக்க கூடாது, அங்க கிரானைட் எடுக்க கூடாது கேரளாவுல சட்டம் இருக்கு. கேரளாவுல அந்த ஆத்தை மாசுபடுத்த கூடாதுன்னு சட்டம் இருக்கு. கேரளாவுல அந்த காட்டை அழிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு. கேரளாக்காரன் புத்திசாலி, நம்ம ஆளுங்க இழிச்சவாய். யார் அப்படியா? நம்ம இங்க இருக்கிற மணல் எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு கேரளாவை கொண்டு போயிட்டு இருக்கிறானுங்க. நம்ம இருக்கிற மலையெல்லாம் நாசப்படுத்தி உடைச்சி மலை மலையா மலை முழுங்கிகள். யாரு? திமுக காரன் மலை முழுங்கிகள், மலையே முழுங்குற அளவுக்கு இருக்கிறான். அந்த மலையை எடுத்து கேரளாவுக்கு எடுத்துட்டு போறான், மணல் எடுத்துட்டு போறான், கிராவல் எடுத்துட்டு போறான், எல்லாமே கேரளாவுக்கு எடுத்துட்டு போறான். அங்க இருக்கிறவங்க அப்படியே சுற்றுச்சூழல் வனப்பகுதியை அப்படியே அவ்வளவு அழகா இருக்கு, பாதுகாப்பு வச்சிருக்கான். அதான் நான் கேட்கிறேம்மா, போதும்மா, இவங்க ஆண்டதெல்லாம் போதும், கொள்ளடிச்சது போதும், எங்க கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுங்க, எங்க கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. ஒரு வாய்ப்பு தான் நான் கேட்கிறேன், அதுக்கு மேல நான் கேட்க மாட்டேன். தொகுதியில தொழிற்சாலைகள் இருக்கு. என் தம்பிங்க எத்தனை பேர் என் தம்பிகள் தங்கைகளும் படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆனா வேலை இல்லை. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில், தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பை அங்கே உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்கின்ற சட்டத்தை கொண்டு வருவோம் என்று பொய் சொன்ன திமுக கொண்டு வந்தாங்களா? அப்படி கொண்டு வந்தா இங்க இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் இங்க ஜேஎஸ்டபிள்யூ, கெம்ப்ளாஸ் எல்லா தொழிற்சாலைகளையும் இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் வேலை கிடைச்சிருக்கும். ஆனா இப்ப எங்கெங்கயோ எடுத்து வராங்க வேலைக்கு, இங்க இருக்கிற படிச்ச பிள்ளைங்களுக்கு கிடைக்கல. சட்டத்தை நிச்சயமா இன்னொரு நாலு மாசத்துல எப்படி கொண்டு வர போறாங்க? உறுதியா கொண்டு வர போறது கிடையாது. அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நான் போதும், இந்த ஆட்சி செய்தது போதும். நான் காலையில மேட்டூர் அணைக்கு போய் பார்த்தா பச்சை கலர்ல தண்ணி இருக்கு, நாத்தடிக்குதுங்க. கோட்டையூர் பகுதியில போனேன், பச்சை கலர்ல அப்படியே அந்த சாயம் பிடிச்ச மாதிரி இருக்கு தண்ணி. என்ன தண்ணின்னு கேட்டா பெங்களூர்ல இருக்கிற கழிவெல்லாம் இங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தண்ணி தான் நம்ம குடிக்கிறோம். நீங்க மட்டும் இல்ல, நான் சென்னையில இருக்கிற நானும் இந்த தண்ணி தான் குடிக்கிறேன். வீராண ஏரி மூலமா வருது, வீராண ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணி வருது, இது நானும் தான் குடிக்கிறேன். இப்படி தண்ணி ஆனா அவ்வளோ மோசமான தண்ணி. இதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கிறான் ஸ்டாலின் கேட்டா எனக்கு தெரியாதுப்பா. அப்படியா?
அப்படியா அவர் பேர் அப்படியா? ஏன்னா எதுவும் தெரியாம ஒரு முதலமைச்சர் காலையில வருவாரு, ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் நடக்கும், நம்ம மீடியா நண்பர்கள்லாம் நிப்பாங்க, அவர் போட்டோ கொடுப்பாங்க, படிச்சுட்டு ரெண்டு மணி நேரம் தான் போயிட்டு வீட்டுக்கு போயிடுவார். அதனால என்ன நடக்குது, எப்படி செய்யணும், எல்லாத்துக்கும் மேல எனக்கு எவ்வளவு தெரியும், எது எதுனால தெரியுமா எவ்வளவு ஆத்திரம் எனக்கு. சமூக நீதி, சமூக நீதினா உங்களுக்கு தெரியும், சமூக நீதியின் பிறப்பிடம் தமிழ்நாடு. இந்த காலத்துல நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதிக்காக எத்தனையோ போராட்டம் நடத்தினார்கள். தந்தை பெரியார் அவர்கள் ஏமா உங்களுக்காக மது ஒழிப்பு போராட்டம் நடத்தினாரு, உங்கள் பிள்ளைகள் படிக்கணும், படிச்ச பிள்ளைகள் வேலை கிடைக்கணும்னு சமூக நீதி போராட்டம் நடத்தினார் பெரியார் அவர்கள். அப்படி பெரியார் வாழ்ந்த மண்ணில நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய புள்ள அப்படின்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாது, எந்த சம்பந்தம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று எவ்வளோ காலமா நம்முடைய கோரிக்கை. இது நான் தொடர்ந்து நான் வலியுறுத்திட்டு சொல்லிட்டு போராட்டம் கருத்தரங்கம் எவ்வளவு சொல்லிட்டு வரேன். நான் எதுக்கு நடத்தணும் சாதிவாரி கணக்கெடுப்பு? ஏன்னா தமிழ்நாடு வேகமாக முன்னேற வேண்டும் என்றால், ஒரு பொதுவா தமிழ்நாடு வந்து அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் முன்னேறும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீங்கன்னா அடுத்த இருபது ஆண்டுகளில் தமிழ்நாடு முன்னேறிடும். சாதிவாரி கணக்கெடுப்புனா ஏதோ ஏதோ ஒரு ஜாதிக்கோ, இது வன்னியர் சாதிக்கோ வேற வேற கவுண்டர் சாதிக்கோ அது உடந்தது கிடையாது. எல்லா ஜாதிக்கும் தேவையானது தமிழ்நாட்டில் உள்ள சாதிவாரி கணக்கெடுப்பு. தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு. இந்த ரெண்டு கோடி குடும்பத்துல அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிந்து கொள்ள ஸ்டாலின் அவர்களுக்கு ஆசை இல்லை. அவருக்கு புரிதல் இல்லை. முதல்ல அதாவது ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன செய்யணும்? இப்ப நான் முதலமைச்சரா இருந்தேன்னா நான் முதல்ல என்ன தெரியுமா செய்வேன்? தமிழ்நாட்டுடைய மக்கள் எட்டு கோடி மக்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு முதல்ல நான் தெரிஞ்சுப்பேன். ரெண்டு மாசத்துல நான் தெரிஞ்சுப்பேன். ரெண்டு மாசத்துல எட்டு கோடி மக்கள் உடைய நிலவை நிலவரத்தை பற்றி நான் கணக்கெடுப்பு நடத்துவேன். எட்டு கோடி மக்கள்னா என்ன? ரெண்டு கோடி வீடு, ரெண்டு கோடி குடும்பம். ரெண்டு கோடி குடும்பமும் ரெண்டு மாசத்துல கிட்டத்தட்ட மூணு லட்சம் அரசு ஊழியர்களை வைத்து ஐநூறு கோடி செலவாகும். வீடு வீடா போயிட்டு ஒரு கணக்கெடுப்பு நடத்துவேன். எல்லார் வீட்லயும் கணக்கு எடுத்துடுவேன். ரெண்டே மாசத்துல ஒரு வீட்டுக்கு போனா அந்த வீடு, அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள், அதுல அவங்களுக்கு சொந்த வீடா, வாடகை வீடா, ஓட்டு வீடா, குடிசை வீடா, கல்லு வீடா, எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் வீடு, அதுல வீட்டுல பாத்ரூம் இருக்கு, எத்தனை பாத்ரூம் இருக்கு, வீட்டுல கரண்ட் வருதா, வீட்டுல குடிக்கிற தண்ணி வருதா, அதுல ப- எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை பேர் முதல் பட்டதாரிகள், எத்தனை பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, அது தனியார் வேலையா கவர்மெண்ட் வேலையா, என்ன வருமானம் இருக்கு, அந்த வீட்டுல சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, டிராக்டர் இருக்குதா, அவங்களுக்கு எவ்வளவு விவசாய நிலம், விவசாய முதலாளிகளா, விவசாய கூலிகளா, இப்படி ஒரு எழுபது கணக்கெடுப்பு நான் நடத்துவேன். அப்படி நடத்தி கம்ப்யூட்டர்ல போட்டுடும். கம்ப்யூட்டர்ல போட்டு ஒரு பட்டன் அமைக்குனா, சரி தமிழ்நாட்டுல சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பட்டன் அமுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே லிஸ்ட் வெளில வரும். சரி, இந்த சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் படிக்கல, இன்னொரு பட்டன் அமுக்குன்னு வந்துடும். அந்த சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் குடிசையில இருக்கிறாங்கன்னு பட்டன் அமுக்குன்னா அப்படியே வந்துடும். அப்படி அந்த சலவை தொழிலாளர்களுக்கு என்ன வேணும், எத்தனை பேர் கடன் வச்சிருக்கிறாங்க, எல்லா டேட்டாவும் பட்டன் அமுக்குன்னா வந்துடும். ஆக தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களுடைய நிலவரம் கம்ப்யூட்டர்ல வந்துரும். அப்படி வந்ததுன்னா சலவை தொழிலாளருக்காக தனியாக இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ வேலை வாய்ப்போ, அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கடனோ, படிச்சு முடிச்ச வேலைக்கு கடனோ, அவங்க வீடு கட்டி கொடுக்கறது என்ன, அப்படி திட்டம் போடலாம் மைக்ரோ லெவல்ல. முடித்திருத்துகின்ற சமுதாயமோ, மலைக்குறவர்கள், இப்படி போன்ற சின்ன சின்ன மிக மோசமான நிலையில் இருக்கின்ற சமுதாயங்களை பற்றி தெரிந்து கொள்ள கணக்கெடுப்பு நடத்தணும். பேரு தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இது முழுமையான கணக்கெடுப்பு. சரி, உங்களுக்கு இந்த ஜாதி பேரை பிடிக்கலன்னா நீங்க சமூக நீதி கணக்கெடுப்பு எடுத்துங்க வச்சுக்கங்க. இல்ல அதுவும் பிடிக்கலன்னா உங்க அப்பா பேரோட வச்சுட்டு போங்க, கலைஞர் கணக்கெடுப்புன்னு வச்சுட்டு போங்க. யாரும் ஒண்ணும் சொல்ல போறது இல்லை, எல்லாத்துக்கும் உங்க அப்பா பேர் தான் வைக்கிறீங்க, வச்சுட்டு போங்க. எங்களுக்கு வேண்டியது இந்த கணக்கு.